Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். TNPSC ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்பதனால பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தேர்வுகளுக்கான result வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபைனல் result கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓரல் டெஸ்ட்க்கான டேட் கொடுத்துருக்காங்க. மெயின் எக்ஸாம் result கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 விதமான தேர்வுகளுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் tnpsc தேர்வு எழுதிருக்கீங்க அப்படின்னா TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 5ஆம் தேதி result டிக்ளரேஷன் ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது டிக்ளரேஷன் ஷெட்யூல் இன்றைக்கி ஜனவரி 5ஆம் தேதி தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய Group 2 result வந்து அதே ஜனவரி 12ஆம் தேதி வந்து கொடுக்குறதா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், 5777 ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணாங்க, இன்க்ரீஸ் பண்ணாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். So Group 2 2A result wait பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஜனவரி 12ஆம் தேதி வரும்னு சொல்லி நம்ம நம்பிட்டு இருக்கலாம். Group 1 எக்ஸாமுக்கான result வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிப்ரவரி மாதம் வந்து கொடுக்குறதா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது post of district education officer group 1 C service பார்த்தீங்கன்னா result of main written examination will be published February, அதுவும் பிப்ரவரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டிவ் ஆஃப் ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, group 1A service. So இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவரிலே வந்து result கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. Main written examination will be published in January அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இருந்த அப்டேட் தான். ஸோ அதுக்கப்புறம் post of road inspector in rural development Panchayat Raj டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து ரைட் பெட்டிஷன் இருக்கிறதுனால pending in honourable high court அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போஸ்டின் கூட கம்பைன் லைப்ரரி ஸ்டேட்டுக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. நிறைய விதமான தேர்வுகள் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட். இப்போ ரீசெண்டாக சிவில் ஜட்ஜுக்கான result கொடுத்தாங்க. ஸோ அந்த result யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா the date for interview viva voce நடக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து நாங்கள் விரைவில் வந்து டேட் வந்து பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லிஸ்ட் ஆஃப் விவாய்ஸ் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 5/1/2024 பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சிவில் ஜட்ஜி இதுக்கான result வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து வந்திருக்கு. Post include the combined research assistant in various subordinate service பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. List for oral test published 5/1/2024 போட்டிருக்காங்க. ஓரல் டெஸ்ட் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 22/1/2024. ஸோ ஆஃப்டர் the பொங்கலுக்கு அப்புறம் வந்து நடக்கும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த எல்லோ கலர்லாம் இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி வந்து அப்டேட் ஆனது. மற்றபட்டுக்கு ஜூனியர் அனலிஸ்ட் வந்து பிப்ரவரியில் result கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. Post of research assistant in institute of veterinary இருக்கு இல்லையா, அது வந்து பிப்ரவரியில் result கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட் ஆஃப் மாஸ் இன்டர்வியூ இருக்கு இல்லையா, அதுவும் வந்து பிப்ரவரியில் 2024 result கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஜனவரி இதுக்குள்ளவே எல்லா ரிசல்ட்டும் வந்து நாங்கள் கொடுத்துருவோன்ற மாதிரி அப்டேட் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே நடந்து முடிஞ்ச சில தேர்வுகளுக்கான final result, counselling date, viva voce date இதெல்லாம் வந்து TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்பதனால. ஸோ நீங்கள் tnpsc தேர்வு எழுதிருந்தீங்கன்னா TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு ஒரு டைம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.